அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பண தடைகள் இருக்குது, பணம் உங்கள் கையில் தங்கவே மாட்டேங்குது, வீண் விரை செலவுகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு இந்த பொருளை வந்து நீங்கள் எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பண தடைகள் அனைத்துமே விலகும். என்னென்ன பொருள் வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பஞ்சமி புதன்கிழமை புதன்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து எரிச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. உங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். உங்களுக்கு கட்டாயமாக அந்த பண தடைகள் வந்து நூறு சதவீதம் விலகும், நல்ல ஒரு பண வரவு இருக்கும். என்னென்ன பொருள் இதற்கு தேவை அப்படின்னா, கற்பூரவள்ளி இலை, அதாவது ஓமவல்லி இலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இலை ஒரு இலை போதும். பச்சை கற்பூரம் துண்டு, கிராம்பு வந்து ஒன்று அல்லது மூன்று எடுத்துக்கோங்க. அடுத்து மிகவும் முக்கியமான பொருள் வந்து என்ன அப்படின்னா மிளகு ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து கற்பூரம். இந்த பொருள் கட்டாயமாக தேவைப்படும். கற்பூரம் பார்த்தீங்கன்னா நல்லா எரி எரிவதற்காக கற்பூரம் வந்து ரெண்டு மூன்று சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு வந்து ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் துண்டு மட்டும் நம்ம வச்சு எரித்தோம் அப்படின்னா ஃபுல்லாக எரியாது. நம்ம அதனால தான் கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு மூன்று கற்பூரம் சேர்த்து நம்ம எரிக்கும் போது ஃபுல்லாக எரிஞ்சிடும். அதாவது ஒரு பழைய அகல் விளக்கில் இந்த பொருள்லாம் வைத்து நீங்கள் எரிச்சிடுங்க, உங்களுக்கு அந்த பண தடைகள் விலகும். இந்த கற்பூரவள்ளி இலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பண வசியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த இலை நம்ம வீட்டில் வளர்க்குறது, அதாவது அந்த செடி வளர்த்தாலே நம்ம இல்லத்தில் வந்து பணமும் செல்வமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த கற்பூரவள்ளி இலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து செழிப்பாக வளரும். நம்மளுடைய வீட்டில் அந்த செடியை வளர்த்தாலும் நம்ம வீட்டில் வந்து செல்வம் நல்லா கையில் தங்கும், செல்வம் இருக்கும். அது நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத்து, அதோட க்ரோத்து நமக்கு நல்லா இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் எப்போதுமே பண பிரச்சனை வராது. நம்ம இல்லத்திற்கு வந்து பணம் வசித்து கொடுக்கக்கூடிய செடியே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, மருதாணி இலை, இந்த மூன்று நமக்கு நல்ல பண வசித்து கொடுக்கும். செடிகளை நீங்கள் கட்டாயமாக வளர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த கற்பூரவள்ளி இலையை வைத்து நம்ம என்னென்ன பயன்கள் பெறலாம் அப்படின்னா, இந்த கற்பூரவள்ளியை எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சாலும் நமக்கு பணம் வசியமாகும். நீங்கள் பர்ஸில் இந்த இலையை வைக்கணும், ஒரு இலை வைத்தா கூட போதும். அதோட மனமும் பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கிற தன்மை தான் அதுக்கு இருக்கின்றதும். அதனால் அந்த இலையும் நம்ம பர்ஸில் வைக்கலாம். அப்பப்போ அந்த இலையை நம்ம பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அது வந்து ரொம்ப நல்லது கற்பூரவள்ளி இலை. ஆனால் நமக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலையை அந்தளவுக்கு யாரும் பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் அந்த இலையை நம்ம நல்லா பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு நல்ல ஒரு பண வசியமும் கிடைக்கும். அதனால் கட்டாயமாக நம்ம வீட்டில் வந்து ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவள்ளி இலை நம்ம வளர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த செடியை வளர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த செடிக்கு நம்ம தினமும் தண்ணி ஊற்ற ஊற்ற அது வளர வளர நம்ம வீட்டில் வந்து செல்வாக்கும் வந்து முன்னேறி கொண்டே இருக்கும். இந்த பொருளை நீங்கள் எரிச்சிடுங்க. அதாவது பஞ்சமி திதி முடிவதற்குள்ள, அதாவது இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எரிச்சா கூட போதும், ரொம்ப நல்லது. புதன்கிழமை உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. கல்விக்காக வழிபாடு செய்யுங்க.
உங்களுக்கு வேறு வேண்டுதல் ஏதாவது இருக்கின்றது அப்படின்னா அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. மற்றும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். ஏன்னா இது வந்து தேய்பிறை பஞ்சமி, பங்குனி தேய்பிறை பஞ்சமி ரொம்ப சிறப்புக்குரியது. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகளாக நிறையா கொடுத்துருக்குறேன். அதை வேணும்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் தேவைப்பட்டது அப்படின்னா பார்த்துக்கலாம். இது போன்ற தகவல் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா just like moon channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது varahi amman பற்றிய தகவல், பஞ்சமி தகவல் தேவைப்படுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.